உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய சிலோன் மிரர் செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். இப்போது விரிவான செய்திகளை பார்க்கலாம். பட்டலந்த கமிஷன் அறிக்கையால் ஒன்றும் நடக்காது, சாணக்கியனின் சாணக்கிய கணிப்பு. பட்டலந்த கமிஷன் அறிக்கையுடன் மக்கள் விடுதலை முன்னணி செய்த மனித கொலைகளின் பட்டியலும் வெளியாகும் என்பதால் இந்த கமிஷன் அறிக்கையால் எதுவும் நடக்காது என்று தான் கூறுவதாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் தெரிவித்தார். மக்கள் விடுதலை முன்னணி விரும்பாத நிலையில்தான் பட்டலந்த கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டினார். அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படாவிட்டால் முன்னணி சோசலிச கட்சி மக்கள் விடுதலை முன்னணியை இன்னும் பல துண்டுகளாக உடைத்துவிடும் என்ற அச்சத்தில் அரசாங்கம் இந்த அறிக்கையினை தாக்கல் செய்ய முடிவு செய்ததாக அவர் கூறினார். அவர் மேலும் பட்டலந்த அறிக்கையினை தாக்கல் செய்வதன் மூலம் எவருக்கும் தண்டனை கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. எனக்கு தெரிந்தவரை ஜேவிபியில் உள்ள இந்த தலைவர்கள் அந்த நாட்களில் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வயதுடையவர்கள். எண்பத்து எட்டு தொடக்கம் எண்பத்து ஒன்பது பட்டலந்த கமிஷன் மூலம் ஜேவிபி செய்த கொலைகள் பற்றிய பட்டியலும் இப்போது வெளியாகின்றது. அது பற்றி விசாரணை நடத்த வேண்டியிருப்பதால் அறிக்கையை தாக்கல் செய்ய ஜேவிபியில் உள்ள பலர் விரும்பவில்லை. இதன் மூலம் எதுவும் நடக்காது. இங்கு தாக்கல் செய்வது மட்டுமே நடக்கும். பட்டலந்த கமிஷனுக்கு அதுதான் நடக்கும். நான் இன்று கணித்து சொன்னேன் என்று நினைத்து கொள்ளுங்கள். இந்த கமிஷன் தாக்கல் செய்யப்படாவிட்டால் முன்னணி சோசலிச கட்சியின் குமார் குணரத்னம் கட்சி ஜேவிபியை இன்னும் பத்து துண்டுகளாக உடைத்துவிடும். அந்த பயத்தில்தான் இதை தாக்கல் செய்தார்கள். இதை தவிர பட்டலந்த கமிஷனுக்கு இனி எதுவும் நடக்காது. சபாநாயகர் நேற்று உணர்ச்சி வசப்பட்டதை நான் பார்த்தேன். இது போன்ற விஷயங்களில் நாங்களும் உணர்ச்சி வசப்படுகின்றோம். எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்பட்டால் நல்லது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை கவனிப்பதில் இதுவரை எந்த அரசும் உணர்ச்சி வசப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். நூற்று பத்தொன்பதாவது பக்கத்தை பாருங்கள். தேசப்பற்றுள்ள மக்கள் இயக்கம் கொலை செய்த விதத்தை பாருங்கள். பட்டலந்த அறிக்கை குறித்து ரணில் விளக்கம். அரசாங்கம் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த பட்டலந்த கமிஷன் அறிக்கை தொடர்பாக பதினாறாம் திகதி சிறப்பு அறிக்கை வெளியிடுவதாக முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இந்த கமிஷன் அறிக்கையில் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் கூறப்பட்டிருந்தாலும் அறிக்கையின் நூற்று பத்தொன்பதாவது பக்கத்தில் உள்ள விவரங்களை ஆய்வு செய்யுமாறு முன்னாள் அதிபர் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொண்டார். கமிஷன் அறிக்கையின் நூற்று பத்தொன்பதாவது பக்கத்தில் நான் இரண்டு வீடுகளை கொடுத்தது சட்டவிரோதமானது என கூறப்பட்டுள்ளது.
அதனால்தான் பட்டலந்தவுக்கு நான் பொறுப்பு என்று கூறப்படுகின்றது. அறிக்கையில் எனக்கு எந்த தண்டனையும் பரிந்துரைக்கப்படவில்லை. நானும் அப்போதைய களனியின் மூத்த போலீஸ் சூப்பிரண்டு நளின் தெல்கொடவும் மறைமுகமாக பொறுப்பு என்று கூறப்படுகின்றது. மக்கள் விடுதலை முன்னணி ஏற்றுக்கொண்ட பிறகுதான் பட்டலந்த கமிஷன் அறிக்கை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தேசப்பற்றுள்ள மக்கள் இயக்கம் கொலை செய்த விதமும் உள்ளது. இந்த கமிஷனால் யாருடைய சமூக உரிமையினையும் பறிக்க முடியாது. ஏனெனில் இந்த கமிஷன் நாற்பத்தி எட்டாவது பிரிவின் கீழ் அமைக்கப்பட்ட ஒரு சாதாரண கமிஷன் மட்டுமே என்று முன்னாள் ஜனாதிபதி மேலும் கூறினார். எண்பத்தி ஏழு தொடக்கம் தொன்னூறு ஜேவிபி செய்த அனைத்து கொலைகளுக்கும் நான் உட்பட ஆயுதம் ஏந்திய அனைவருக்கும் தண்டனை வழங்க வேண்டும், நந்தன குணதிலக கோரிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொன்னூறு காலகட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணி செய்த அனைத்து கொலைகளுக்கும் தன்னுடன் ஆயுதம் ஏந்திய அனைவருக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக கோரிக்கை விடுத்துள்ளார். பட்டலந்த கமிஷன் அறிக்கை குறித்து நாட்டில் நிலவும் விவாதத்தையொட்டி அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த பதிவை வெளியிட்டுள்ளார். நந்தன குணதிலக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் ஜேவிபியின் அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டார். பின்னர் அவர் பல்வேறு கட்சிகளில் இணைந்து பணியாற்றியதோடு பாணந்துறை நகர மேயராகவும் பதவி வகித்தார். மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய குரு முதல்வராக அருட்பணி தமிழ்நேசன் அடிகளார் மன்னார் ஆயர் மேதகு ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஐந்து நாட்களாக மடுத்திருப்பதியில் நடைபெற்ற மன்னார் மறைமாவட்ட குருக்களுக்கான வருடாந்த தியானத்தின் நிறைவு நாளான நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை ஆயரினால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு மன்னார் முருங்கனை சேர்ந்த கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்த அருட்பணி தமிழ்நேசன் அடிகளார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அருட்பணி தமிழ்நேசன் அடிகளார் பத்திற்கும் அதிகமான நூல்களை எழுதியுள்ளதுடன் பல சர்வதேச தமிழ் மாநாடுகளில் பங்கேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலை மின் நிலையத்திற்கு வழக்கு தடை. மன்னார் காற்றாலை மின் நிலையத்தின் நிலம் தொடர்பாக வழக்கு ஒன்று நிலுவையில் இருப்பதால் அதன் பணிகளை அதானி நிறுவனமும் இலங்கை அரசும் உடனடியாக தொடங்க முடியாது என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார் ஜெயக்கொடி நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் இருந்து கிடைத்த கடிதத்தை ஆய்வு செய்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட எம்பி அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். அந்த ஒப்பந்தம் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்தியாலயத்தில் ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்று வரும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கான கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சமயம் திடீரென மயக்கமுற்று வீழ்ந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அப்பகுதியை சேர்ந்த கனகரத்தினம் பிரியதர்சினி வயது ஐம்பத்தி இரண்டு என்ற இளம் ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை யாழ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனுராதபுரத்தில் அந்த வைத்தியருக்கு நடந்த வன்முறை வந்து பாதுகாப்பாக நாங்கள் ஒரு இடத்தில் ஆஹ் திரிய முடியாத நிலைமை உள்ளது.
பெண் வைத்தியருக்கு நீதி கோரி மன்னாரில் ஊடக மாநாடு. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனம் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட பெண்கள் வலையமைப்பு நேற்று ஊடக மாநாடு நடத்தியது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண் வைத்தியருக்கு நீதி கோரியும் பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தியும் முப்பதிக்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் கலந்து கொண்டு கண்டனம் வெளியிட்டனர். பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டதாக தெரிவிக்கும் அவர்கள் மாண்புமிகு பிரதமர் நடவடிக்கை எடுத்து குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் இது தனிப்பட்ட ஒரு தாக்குதல் மட்டுமல்ல, நாட்டின் அனைத்து பெண்களின் மீதான அநீதி எனவும் இவ்வாறான சம்பவங்களை எதிர்காலத்தில் தடுக்க அரசாங்கம் உறுதியாக செயல்பட வேண்டும் என தெரிவித்தனர். இந்த சம்பவம் ஆயுதப்படையினர் மீது ஒழுக்க கேள்விகளை எழுப்பியிருப்பதால் அரசாங்கம் முழுமையான விசாரணை நடத்தி எதிர்காலத்தில் இப்படியான குற்றங்களை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
நான் நிலக்ஷனா, அடமன் பிரதேசம். இந்த அனுராதபுரத்தில் அந்த வைத்தியருக்கு நடந்த ஆஹ் வன்முறை வந்து பெண்களான எங்களுக்கு எங்களுக்குரிய பாதுகாப்பை பாதுகாப்பாக நாங்கள் ஒரு இடத்தில் ஆஹ் திரிய முடியாத நிலைமை உள்ளது. இது இது மட்டுமல்ல, ஜ- ஜஃப்னாவில் வித்யா அக்கா அவர்கள் மற்ற தலைமன்னாரில் ஒரு சிறு பிள்ளை அவள் அஹ், இறந்து விட்டார்கள். இவ்வாறான பல துஷ்பிரயோக சம்பவங்கள் அஹ், நட நமது இலங்கையில் நடந்து கொண்டே வருகின்றது. இப்போது நல்லாட்சி ஒன்று நடக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள், பிரதமர்கள் அனைவரும் இவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். இனியும் இவ்வாறு வரும் காலங்களில் இவ்வாறான காம கொடூரர்கள் வரக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பள்ளி விழாக்களில் அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்துங்கள், பிரதமருக்கு ஜோசப் ஸ்டாலின் கடும் கண்டனம். பள்ளி விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டாம் என்று அரசாங்கம் எடுத்த நல்ல முடிவை திரும்ப பெற்றது வருத்தம் அளிக்கின்றது என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் கூறுகின்றது. நல்ல கல்வி கலாச்சாரத்திற்கு அவசியமான நடவடிக்கையை எந்த காரணத்திற்காக மாற்றினார்கள் என்பது புரியவில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறினார். கடந்த ஆட்சியில் அரசியல்வாதிகள் இல்லாமல் பள்ளி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஊழல் கலாச்சாரம் உருவாக்கப்பட்டது என்று கூறிய அவர், பிரதமரின் புதிய கொள்கை அதற்கு ஊக்கமளிப்பதாக குற்றம் சாட்டினார். பள்ளி விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்க்குமாறு கல்வி அமைச்சராக அறிவுறுத்தியதும் பிரதமர் தான் என்றும், பள்ளி அமைப்பை அரசியலுக்கு தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது அனைவரின் கடமை என்றும் கூறிய அவர், தனது ஆரம்ப நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் ஸ்டாலின் கூறினார். அரசியல்வாதிகளை விழாக்களுக்கு அழைத்து குழந்தைகளை வணங்க வைக்கும் அடிமை கலாச்சாரம் அன்று உருவாக்கப்பட்டது என்றும், இன்று அரசாங்கத்தின் சில அரசியல்வாதிகள் அந்த கலாச்சாரத்தின் பங்குதாரர்களாகிவிட்டனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். பள்ளி விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்க்குமாறு பிரதமர் கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்று ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. பள்ளி விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை உடனடியாக நிறுத்துங்கள் என்ற தலைப்பில் இருந்த அந்த செய்தி அக்காலத்தில் கல்வியாளர்கள், ஆசிரியர் அமைப்புகள் உட்பட துறை வல்லுநர்களின் பாராட்டை பெற்றது. ரஷ்யாவில் உள்ள பெரும் நிலப்பரப்பான கேஷ் எனும் இடத்தை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் உக்ரைன் படைகள் கைப்பற்றி தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. பல தடவை அதனை மீட்க ரஷ்ய இராணுவம் முயன்றும் தோற்றுப்போனது. ஆனால் சில நாட்களுக்கு முன்னர் தான் ரஷ்ய இராணுவம் எரிபொருள் செல்லும் பைப் வழியாக வந்து கேஷ் நகரினுள் நுழைந்து தாக்க ஆரம்பித்தார்கள். இதனால் உக்ரைன் படைகளில் உள்ள சுமார் பத்தாயிரம் இராணுவத்தினர் சிக்கிக் கொண்டார்கள். இதில் நானூற்று அறுபது உக்ரைன் இராணுவத்தை ரஷ்யா யாரும் எதிர்பார்க்காத வகையில் கைது செய்தது. உக்ரைன் படைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் தனித்து இருந்தார்கள். இவர்கள் அனைவரையும் கொலை செய்ய ரஷ்ய இராணுவம் திட்டம் தீட்டியிருந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு உக்ரைன் இராணுவத்தினர் ஊடறுப்பு ஒன்றை மேற்கொண்டு தப்பி மீண்டும் உக்ரைனுக்குள் வந்துள்ளார்கள். அங்கே பாரிய முன்னணி காவல் அரணொன்றை நிறுவியுள்ளதாக சற்று முன்னர் தகவல் வெளியாகியுள்ளது. இதனை ராய்ட்டர்ஸ் செய்தி சேவை உறுதி செய்துள்ளது. இதுவும் அமெரிக்காவின் புலனாய்வு தகவல் இன்றி நடக்க வாய்ப்பே இல்லை. காரணம், எந்த பகுதியில் ரஷ்ய இராணுவம் குறைந்த அளவில் நிலை கொண்டுள்ளது என்று ஸ்பை சேட்டலைட் மூலம் கவனித்து அந்த பகுதியில் ஊடறுப்பு செய்ய சொல்லி தகவலை அமெரிக்கா கொடுத்து இருக்கும் என்று நம்பப்படுகின்றது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.